அம்மா இயற்கையை வச்சு அம்மாவோட அருள் வச்சு ஆதிபராசக்தி சித்தர் இருந்தோம். ஆதிபராசக்தி இயற்கை தெய்வத்தில் நினச்சி நீங்களும் வாழணும், நல்லா இருக்கணும்னு ஆசை உண்டு, அமைதி உண்டு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஒரு குரு ஒரு தெய்வம் - மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னையின் அருள்வாக்குகள் புத்தகத்திலிருந்து. பௌர்ணமி ஏன் முக்கியம்? நிலவானது வளர்பிறையாக வளர்ந்து நிறைவாக பௌர்ணமி அன்றுதான் முழு நிலவாக முழுமையாக காட்சியளிக்கிறது. ஆகவே பௌர்ணமி என்பது முழு நிலவு அல்லது முழுமையை பரிபூர்ணத்தை குறிக்கும் எனலாம். பௌர்ணமி என்றாலே பூரண சந்திரன், முழு நிலா, வெண்ணிலா, நிறைமதி போன்ற பெயர்கள்தான் நினைவிற்கு வரும். அந்த அளவிற்கு பௌர்ணமி அன்று நிலாவானது பரிபூர்ணமாக ஒளிரும். பகல் முழுவதும் பகலவனின் கதிர்களால் வெப்பமடைந்திருக்கும் இப்பூவுலகில் இருள் சூழ்ந்த இரவு நேரத்தையே தனது குளிர்ச்சி மிக்க நேர்மறை ஆற்றல் கொண்ட கதிர்களை வீசச் செய்து நிலவானது பௌர்ணமி அன்று நமக்கு பூரணமாக குளிர்ச்சியான ஒளியை தருகிறது. பௌர்ணமியின் மிகவும் வலிமையான மற்றும் ஒளிரும் இந்த நேர்மறையாற்றலால் உடல் ஆரோக்கியம் மற்றும் மனதில் செழுமையும் நமக்கு கிடைக்கும். சந்திரன் குளிர்ச்சிக்கு அடையாளம், சூரியனோ வெப்பத்தின் அடையாளம். சூரியனின் வெப்பத்தின் காரணமாக யாரும் அதனை எளிதில் நெருங்க முடியாது. ஆனால் சந்திரனை நெருங்க முடியும் அல்லவா? அந்த சூரியனின் வெப்பத்தை எப்படி நிலாவானது தான் உள்வாங்கி நமக்கு குளிர்ந்த ஒளியாக இரவில் தருகிறதோ, அதுபோல குருவானவர் அணுகுவதற்கு அரிதான பரம்பொருளிடமிருந்து அருளை பெற்று நமக்கு தர வல்லவர். அதனால் பௌர்ணமியின் முழு நிலவு குருவின் தன்மையை நமக்கு நினைவுபடுத்துகிறது. இங்ஙனம் குருவிற்கு உகந்த பௌர்ணமி தினத்தில் செய்யும் வழிபாடு சிறப்பான பலன்களை அளிக்க வல்லது. வழிபாடுடன் பௌர்ணமி அன்று சிறிது நேரமாவது மௌன விரதம் கடைபிடிப்பது, தியானம் செய்வது மிகவும் நல்லது. மேலும் பொதுவாகவே சித்தர்களுக்கும் பௌர்ணமிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பர். சித்ரா பௌர்ணமியை சித்தர்கள் பௌர்ணமி என்றும் குறிப்பிடுவார்கள். பௌர்ணமி தோறும் நம் ஆன்மீக குருவானவர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் விளக்கு பூஜை வழிமுறைகளை அமைத்து கொடுத்து மகளிரை வேப்பிலையால் விளக்கிற்கு அர்ச்சனை செய்ய வைத்து நமக்கு வேண்டும் வரம் தந்து நம் வேதனைகள் தீர்ந்திட அருள் செய்துள்ளார்கள். மேலும் பௌர்ணமி தோறும் அருள் ஞான தீபம் ஏற்றி வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி ஜோதியை வழிபட்டு நம் அஞ்ஞான இருள் நீங்கி அருளுடன் கூடிய தெய்வீக ஞானத்தை பெற்றிடவும் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் நமக்கு வழிகாட்டி நடைமுறைப்படுத்தி உள்ளார்கள்.
இவ்வாறு விளக்கு பூஜை வழிபாடு, ஜோதி வழிபாடு போன்ற மகத்துவம் வாய்ந்த ஒளி வழிபாட்டு முறைகளை பௌர்ணமி தினத்தன்றுதான் அம்மா நமக்கு அருளியுள்ளார்கள். வல்வினையும் வரும் வினையும் வளர்வினையும் நம்மை வருத்தாமல் வாட்டாமல் காத்திட நமது அருள் திரு அம்மா அவர்களால் அருளப்பட்ட ஒவ்வொரு பௌர்ணமியும் நமக்கு முக்கியமே. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.